என் விழியின் ஈரம் பனிப்பொழிவு அல்ல, அது கடலும் காணாத கண்ணீர் வெள்ளம். சோகம் வேகமெடுத்து வந்தபோது தாகம் தீர்க்க முடியாது பாலைவனம் திண்டாடியது. பாலை நிலத்திலும் ஊற்று தோண்டி மகிழ்ச்சி நாற்று நட்டிடும் மன்மத காதலனே. புயலான தொல்லை வயலான என் உள்ளத்தில் நுழைந்தது. பருவம் வந்த பயிரின் உயிர் ஊசலாடியது. அவ்வேளை ஆபத்தாண்டவன் என வந்து காத்த காதலனே. பேச்சு மூச்சு என்பதன் இதய துடிப்பே நீ என் இதயம் இதயக்கனியாய் பழுத்த நேரம் வலுத்தது. இரவின் இரைச்சல் ஓய்ந்தாலும் மனதின் இரைச்சல் ஓயாது. காதலனே சாமத்திலும் என் இதய வாசல் தோன்றி என்னை சாந்தப்படுத்தும் சாந்தமூர்த்தியின் சந்நிதியே. உன் கரம் என்னை கைப்பற்றும் நாளே என் சிரம் சிங்கார மகிழ்ச்சி மகுடம் சூடும் மகத்தான நாள்.